அதாவது தமிழ் பேசிய ஆகணும்னு கட்டாயப்படுத்துறீங்கன்னு இன்னும் வச்சுங்க பண்ண மாட்டாங்க இன்னைக்கு நாம் ஒன்று புரிய வைக்க வேண்டியது என்னவென்றால் ஆங்கில மோகம்ங்கிறாங்க இது ஆங்கில மோகம் இது அமெரிக்கன் மோகம் இதை நம்ம புரிஞ்சுக்கணும் உலகத்தில் வெகுவாக பேசப்படும் ஒரு மொழியை நாம் வெகு சுலபமாக கற்றுக்கொண்டோம் அது பெரும்பான்மை மக்கள் இன்னும் சில பேருக்கு சொன்னா ரொம்ப பத்திக்கிட்டு வரும் கோவம் இந்தியாவின் தேசிய மொழி என்று ஆங்கிலம் தான் அதுதான் உண்மையான நீங்கள் யார் என்ன சொன்னாலும் தமிழர்கள் தமிழ் வாழ்க சொன்னாலும் தெலுங்குக்காரங்க வந்து தள்ளி தெலுங்குன்னு சொன்னாலும் தமிழனும் தெலுங்கனும் தமிழனும் கன்னடக்காரனும் கன்னடக்காரனும் மராட்டியனும் குஜராத்தியும் இன்று ஒரு பரஸ்பரம் பேசிக்கொள்ளும் மொழி ஆங்கிலமாகத்தான் இருக்கிறது அதாவது நான் இந்தி எதிர்ப்பு சொல்லலை இந்திக்காரர்களுக்கு கூட தமிழர்களோட பேச வேண்டும் என்றால் ஆங்கிலம் விடுகிறது அது நம்ம வந்து இனி அது விதேச மொழி இல்லை ஒரு மொழி நம்மளுடைய கருவி அதை அப்படி ப பயன்படுத்திக் கொள்வோம் ஆனால் ஒவ்வொருக்கும் ஒருவருக்கும் இருக்கும் தாய்மொழி இங்கிலீஷ்லாம் விட ரொம்ப பழைய மொழி அதோடைய மகிமை நமக்கு வந்து அப்பாவோட கைத்தடி அப்பா செத்து போனதுக்கு அப்புறம் தான் நம்ம ரொம்ப பாதுகாத்து வைப்போம் இருக்கும்போது அதுக்கு மரியாதை கொடுத்து வைக்க மாட்டோம் அப்பாவோட போட்டோவும் அப்படித்தான் அந்த மாதிரி ஆகிடக்கூடாது தமிழ் தமிழ் செத்த பின்பு நாம் அதை தூக்கி நிறுத்தி அதை மறுபடியும் நாற்று நட்டு முளைக்குதா இல்லையான்னு பார்த்துட்டு இருக்க முடியாது இன்னிக்கே அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது நான் இது சொன்னபோது சிங்கப்பூர் மலேசியாலன்னு நினைக்கிறேன் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்ல சொன்னபோது தமிழர்கள் கொஞ்சம் நன்றி மறந்துட்டாங்கன்னு ரொம்ப வெகுந்துட்டாங்க நான் சொல்ல வந்தது நகைச்சுவையாக சொல்ல வந்தது இன்னும் இன்னைக்கு யாரும் நன்றின்னு சொல்றது கிடையாது நன்றின்னு சொன்னா ஒன்னு அரசியல்வாதியா இருப்பானோ இல்லை இருப்பானோங்கிற ஒரு சந்தேகத்தோடையும் ஒரு புருவச்சூழிப்புடனும் தான் எங்களை பாக்குறாங்க சில வார்த்தைகளுக்கு வந்து நமக்கு ஒரு வெக்கப்படுவதாக கூட தோன்றுகிறது காதல்கிற தமிழில் சொன்னால் அசிங்கமாக இருக்குங்க அதை எப்படிக்கும் போய் ஒரு பொண்ணுக்கிட்ட சொல்கிறதுன்னு ஏதோ கெட்ட வார்த்தை மாதிரி ஆகிட்டாங்க அதை ஸோ லவ் யூ அப்படின்னு சொன்னால் தான் அது இருக்கு எனக்கு என்னமோ காதலும் கூட நல்லா இருக்குன்னு ஏன்னா அது ஒரு இது ஃபோர் லெட்டர் வேர்டு இல்லைங்கிறதுனால அவங்களுக்கு அது பிடிக்கலையோ இருந்தோம் சந்தோஷமாக சொல்லலாம் காதல்கிற வார்த்தையும் நன்றி என்ற வார்த்தையும் அது கெட்ட வார்த்தை இல்லை ஆனால் நம்ம யாருமே சொல்கிறது இல்லை இப்போ இப்போ ஆனால் எனக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா வணக்கம் கொஞ்சம் ஈஸியாக சொல்கிறாங்க அவ்வளவுதான் அங்கே ஆரம்பித்தா போதும் நீங்கள் தமிழ் வந்து க கணியன் பூங்குன்ற நாரையோ இல்லை கம்பனியோ எடுத்து உடனே சொல்லக்கூடிய திறமை உங்களுக்கு வேணுங்கிறது இல்லை ஆனால் அதுவும் வரும் அந்த தமிழ் கொக்கி உங்கள் மனசில் விழுந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அதுலேருந்து மீள முடியாது அந்த கொக்கியை யார் எப்படி இந்த மணி கட்டுவது பூனைக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த மீனின் வாயில் இந்த தூண்டிலை எப்படி ஊட்டுவது என்பது அப்புறம் மீன் மாட்டிகள் அப்புறம் சமைச்சு சாப்பிடலாம் தமிழ் சமையல் தான் அது அது பட்டு அதுக்கான ஆயத்தங்களை நாம் அரசு செய்ய வேண்டும் என்றோ அரசுகள் செய்ய வேண்டும் என்றோ எதிர்பார்க்காமல் தனி மனிதனாக ஒவ்வொருவருமே செய்யலாம் அல்ல ஒன்று நம் குழந்தைகளுக்கு நாம் தமிழை பற்றி பெருமையாக சொல்ல வேண்டும் ஒரு இன்னொரு என்னெல்லாம் வந்து சின்ன வயசுல இருக்கும்போது அண்ணன் கூப்பிட்டேன்னா என்னோட நண்பர்கள் ஒருத்தர் என்ன எங்களா அண்ணன் ஒன்னு அவனை போய் கூப்பிட்டு அவன் என்ன உனக்கு அண்ணனான்னு கேட்பாங்க ஏன் அதை எதுக்கு தடுக்கிறீங்க குழந்தைங்கள என்னுடைய உறவினர்கள் எங்க அப்பா அப்படி சொன்னது கிடையாது பட் அது ஒரு மாதிரி கேள்வி பண்ணுவாங்க அப்புறம் என்ன என்னை நான் சினிமாவில் நடிக்க போன பிறகு ஏன்னா பார்ப்பன குடும்பம்லாம் வந்து அவன் பேசுறது வந்து ரொம்ப அனாயாசமாக சொல்வார்கள் அண்ணனை சில சமயம் அம்மாவை கூட உரிமையில் பேசுவது என்பது அன்பினால் என்று சொல்லிக்கொள்வார்கள் அது வந்து குழந்தைக்கு பழக்கமாயிடும் அதனால எல்லாரும் பத்தி பேசும்போது நேருவா இருந்தாலும் காந்தியா இருந்தாலும் அப்படிதான் பேசுவாங்க அப்படி பேசி பழக்கப்பட்ட வீட்ல இருந்து புறப்பட்டு போய் சிவாஜி எம்ஜிஆர் போன்ற பெரிய நடிகர்களுடன் நடிக்கும் வாய்ப்பு வந்த பிறகு இந்த பையன் இந்த பழக்கத்துல போய் அப்படி சொல்லிட போறான்ங்கிறதுக்காக என்ன சின்ன வயசுல இருந்தே மற்றவர்களை நீங்க வாங்க போங்கன்னு பேசணுங்கிற மாதிரி பழக்கிட்டாங்க அதுல ஒரு இது கூட சொல்லுவாங்க ஒரு இரவில் பிச்சைக்காரர்கள் வரும் பழக்கம் உண்டு அப்போ ஒருத்தர் வந்து பிச்சை கேட்டுட்டு இருந்த போது பிச்சைக்காரர் பிச்சை கேட்குறாருன்னு சொன்னேன் இருந்து என்ன ஆளு கேலி பண்ணுவாங்க பட் அது கூட தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன் அது வந்து பிச்சை என்ன அந்த இதுல எனக்கு பெரிய நம்பிக்கை இல்லைன்னா கூட தன்மானத்துக்கு எதிரானது மற்றபடி மரியாதை எல்லாருக்கும் கொடுக்கப்பட வேண்டும் என்று நினைக்கிறேன் அந்த மாதிரி தமிழுக்கும் கொடுத்துட்டு போவுமே ஒரு பிச்சைக்காரனுக்கு கொடுக்குற மரியாதையை தமிழுக்கு கொடுத்தா இல்லை